நம்முடைய மதரசாவில படித்த மாணவர் சென்னையில் ஓராண்டு மா மா மூன்று மாத கால இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டவர்களுக்காக வேண்டி மதரசா நடத்தி கொண்டிருந்தோம் திருப்பூரில இருந்து ஒரு மாணவன் வருகிறான் எப்படி வருகிறான் அவன் ஒரு பிள்ளைய காதலிச்சிருக்கிறான் திருப்பூர்ல அது முஸ்லீம் உள்ள உடனே அவங்க வீட்டுல டிமாண்ட் வச்சுட்டாங்க எப்ப நீ இஸ்லாத்தை ஏத்துக்கிட்டா கட்டி வைக்கிறோம் இல்லாட்டி கட்டி வைக்க மாட்டோம் அப்படிங்கிற ஏத்துக்கிறோம் அவர் தெளிவாவே ஸ்டேட்மெண்ட் கொடுக்கிறாரு அந்த பிள்ளைய கட்டுறதுக்காக இஸ்லாத்தை ஏத்துக்கிறேன் வேற ஒண்ணும் இல்லைங்க ஏத்துக்கிட்டேன்னா கட்டி வைப்பாங்க அந்த பிள்ளை இல்லாம நம்மளால வாழ முடியாது நான் உசுருக்கு உசுரா காதலிச்சுட்டேன் அதனால எப்படியோ கட்டி வச்சா சரி நான் இஸ்லாத்தை ஏத்துக்கிறேன்னு ஏத்துக்கிட்டேன் தச்சு வேலை செய்யக்கூடிய ஒரு ஆ சாரி தச்சு வேலை பார்க்கறது திருப்பூர்ல அவங்க பண்ணிட்டாங்க அப்படின்னா ஏத்துக்கிட்டா மட்டும் போகாது ஒழுங்கா போய் படிச்சுட்டு வா சுனத்துலாம் பண்ணணும் அப்பதான் நீ முஸ்லீமாக முடியும்

அனுப்பி விட்டுருக்கிறோம் பிள்ளை வேலை கட்டி கொடுக்க போறோம் எப்படி இருக்கான்னு தெரிஞ்சுட்டு வருவோம் அப்படின்றதுக்காக சென்னைக்கு வருகிறார்கள் சென்னைக்கு வந்து உட்கார்ந்து இருக்கும் போது பேசுறாங்க பேசிக்கிட்டு இருந்தா அந்த பிள்ளைகிட்டையும் ஃபோன் போட்டு கொடுக்குறாங்க பேசுறாங்க அவங்களுக்கு இடையில நடக்குது நமக்கு பின்னாடி தெரியுது இந்த செய்தி பேசும்போது சொல்றாங்க அந்த பையன் சொல்றான் அந்த பொண்ணுட்ட தர்காக்குலாம் அந்த பிள்ளை தர்கா போய்கிட்டு இருக்கு தர்காக்கெல்லாம் போக கூடாதுமா அதுதான் பாவம் அல்லாவுக்கு இணைகரிப்பிக்கிற பாவம் அப்படியா உங்களுக்கு பிள்ளை யாரு சொன்னா

அது ஒரு பெரிய பாவம் நீ இதை புரிஞ்சுக்க அதெல்லாம் கிடையாதுங்க காலகாலமா நாங்க போயிட்டு இருக்கிறோம் நீங்க அப்படியெல்லாம் சொல்லாதீ உங்களுக்கு பிடிக்காட்டு நீங்க இருந்துக்குங்க நான் தெரியாம போகத்தான் செய்வேன் அப்படின்னு அந்த புள்ள முரண்டு பிடிக்கிறது பெற்றோர்கள் மதிய சொல்லுகிறார்கள் அந்த மாணவன் சொல்லுகிறான் இஸ்லாத்தை ஏற்று இரண்டு மாதங்கள் கூட கழியவில்லை சுண்ணத்து பண்ணி அந்த சுண்ணத்துடைய புண்ணு ஆறாமல் கைலியை பிடித்து கொண்டிருக்கிறான் அந்த நிலையை அவன் சொல்லுகிறான் அல்லாவுடைய மார்க்கத்தில் தர்காவிற்கு செல்வது மற்ற கேட்பது பெரும் பாவம் என்று குரால் சொல்லுகிறது அந்த குரானை நான் நம்புகிறேன் கடைபிடித்தால் உன்னை மணக்கே கடைபிடிக்க தவறினால் அல்லாது யாரை எனக்காக அமைத்திருக்கிறானோ அந்த பெண்ணை நான் மனு முடிப்பேன் இரண்டரை மாதங்கள் ஆகவில்லை வந்தது அவளுக்காக இஸ்லாத்தை புரிந்து வரவில்லை வந்த பிறகு புரியலாம் இதுதான் இஸ்லாம் இதுதான் மார்க்கம் இது சரி இதுவே உண்மை இதுவே வச்சு தரும்